அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். என்னுள் அரும்பி என்னுள் மலர்ந்து என்னுள் விரிந்த என்னுடைய அன்பே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி உரை விளக்கம். என் அகத்திலே அரும்பாக தோன்றி மலராகவும் என்னுள்ளே மலர்ந்து என் அகம் முழுவதிலும் விரிந்து பரந்து விளங்கும் என்னுடைய அன்பே என்ற இந்த அற்புதமான உரை விளக்கம் பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே விரிந்து என்னுடைய அன்பே என்ற அகவல் வரி 1481, 1482 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். அருள் ஒளி கடவுள் அனுபவம் அரும்பி மலர்ந்து விரிந்ததாக கூறப்படுவதால் அதனை ஒரு மலராக கொள்ளலாகும். அது அருள் ஒளி மலராக, அருட்பெரும் ஜோதி மலராக நம் வள்ளலுக்கு அனுபவமாகி உள்ளதாம். அருட்பெரும் ஜோதி கடவுள் ஓர் ஆன்மா அணுவிலே இருந்து அனுபவப்பட இருக்கின்றது உண்மையாகும். மலரின் முழு இயலும் வெளியாகா முன் அது அம்மலர் சிற்றரும்பாய் இருக்கும்போதே அதனுள் அரும்பியுள்ள அதிசூக்குமமாய் அருகி மறைந்துதான் இருந்ததாகும். பின்னர் அச்சிற்றரும்பு பேரரும்பாகிய கட்டு விழுந்து மொட்டாகி இதழ் அகன்று மலராகின்றதாம். அப்போது நிறமும் மணமும் தோன்றிய பூரணமாய் விரிந்து பரவுகின்றது அந்த மணம். இதே போலதான் மனிதனுடைய ஆன்ம அணு அறியாமை நிலையில் அரும்பென விளங்காது விலகி நின்று அறிவு ஏற்பட்ட போது அது ஒரு தெய்வீக மலரென தோற்றி மகிழ்வூட்டியதாம். பின்னர்தான் தனி அன்பு ஏற்பட்டுள்ள தருணம். கடவுள் ஆன்மா அருள் ஒளி மலராக விரிந்து தன் அருள் மனதை உலகெங்கும் பரப்புகின்றதாம். நிறை அன்பு தோன்றாத காலத்தே ஆன்ம ஞானியர் தம் உள்ளத்தில் கண்டது கடவுள் ஒளிர் மலர்தான். ஆனால் அம்மலர் மலர்ந்து விரியாத அரும்பாகத்தான் காட்சியளித்து உள்ளதாம். அக்காட்சி மாத்திரத்திலே எவ்வளவு சக்தி சித்திகளை பெற்று ஆனந்தம் கூத்தாடி அருங்கல வினோதங்கள் புரிந்து விட்டுள்ளனர் நம் முன்னோர். இன்று அவ் அகமலர் தனி அன்பினால் நிறை அருளோடு முழுமையாக மலர்ந்து விரிந்து மேலான அருளாற்றலை கொடுத்ததோடு மனிதனை தன் மயமாக்கி கொண்டு நிற இன்ப செயலோடு நித்தமும் விளங்க வைக்கின்றதா. இதுதான் நம் வள்ளல் உள்ளத்தே அரும்பி மலர்ந்து விரிந்து அருள்மணம் பரப்புகின்ற அருட்பெரும் ஜோதி மலரின் மாண்பாகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். என் அகத்திலே அரும்பாக தோன்றி மலராக என்னுள்ளே மலர்ந்து என் அகம் முழுவதிலும் விரிந்து பறந்து விளங்கும் என்னுடைய அன்பே என்ற இந்த அகவல் வரியினுடைய கருத்து பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்றார். என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே விரிந்த என்னுடைய அன்பே. அப்போ ஏக இறைவன் எப்படி இருக்கிறார்? அரும்பாகவும் மலராகவும் எல்லுள்ளே எல்லா அகம் முழுவதும் விரிந்து பறந்து விளங்கும் என்னுடைய அன்பே என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை இறைவன் நமக்குள்ளாகவே இருக்கிறான். அப்படி நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஏக இறைவனை நாம் அடைய வேண்டுமென்றால் மூச்சை கவனி, பேச்சை குறை. அப்போ அந்த மூச்சை கவனித்து பேச்சை குறைத்து மௌன நிலையில் ஏகாந்த நிலையிலே நாம் அமர்ந்து தவம் மேற்கொள்ளுகின்ற போது நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஜீவன் பரமாத்மாவோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறுகிறது. அப்படி நாம் உயிர்கலப்பு பெறுகிற போது நம்மளுடைய மனம் அந்த மரணமில்லா பெருவாழ்வை அடையக்கூடிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அடைகின்ற பேரு பாக்கியம் பெறுகின்றோம்.
சன்மார்க்கத்திலே வள்ளல் பெருமான் போக்கச் சொல்லக்கூடிய தயவோடு பசிப்பினி ஆற்றக்கூடிய ஜீவகாருண்யத்தை சொல்லுகிறார். ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொல்லுகிறார். அப்போ அந்த பசிப்பாடு போக்கி மனிதர்களை மனித இனத்திலே வாழ திக்கற்ற தெரியாத உணவை பெற்றுக்கொள்ள முடியாமல் அந்த உணவுக்காக உழைக்க முடியாமல் பசியாற்றி வித்தது முதல் கடமை. அப்போ அந்த ஜீவகாருண்யம் நிறைய பேர் கூட இன்னைக்கு பார்க்குறோம். நம்ம வடலூரில் ஒவ்வொரு பூசத்தன்றும் லட்சக்கணக்கான மக்கள் பசிப்பாடு போக்குறார்கள். வருவதற்கெல்லாம் அன்னம் பாலித்து கொண்டிருக்கிறார்கள். சில பேர் வள்ளலார் சொல்வது சாப்பாடு போட்டால் மட்டும் போதும்னு நினைக்கிறாங்க. சாப்பாடு போட்டவுடனே ஆங்காங்கே பேரல் பேரலாக கொண்டு வந்து ஒரு 50 கிலோ 60 கிலோ ஏன்னா ஒரு 500 கிலோ உணவுக்கிற கொண்டு வந்து எல்லாருக்கும் மக்களுக்கு எல்லாம் கொடுக்கிறார்கள். சாப்பிட்டு அவங்களுக்கு சாப்பிட்ட உடனே போகம் வருது, தூங்குறாங்க. நிறைய பேர் தூங்கி மறந்து போகிறாங்க. ஆனால் சாப்பாடு சாப்பிட்ட உடனே அவன் தன்னுடைய தேகத்தை, சுத்த தேகத்தை இறைநிலையோடு ஒன்றி கலக்கக்கூடிய அளவில் அந்த பூசத்தன்று என்ன பண்ணுறாங்க, மேட்டுக்குப்பத்தில் வள்ளல் பெருமான் ஐக்கியமான சித்தி வளாகத்தில் வந்து சில பேர் உணவு ஜீவகாருண்யம் செஞ்ச பிறகு, அன்னம் பாலித்த பிறகு, உண்ட பிறகு அங்கே வள்ளல் பெருமான் நான் ஒளி தேகமான அந்த அறைக்கு போய் உட்காந்துக்கிறாங்க. சில பேர் உட்காந்து யோகம் பண்ணுறாங்க. அதை விட வள்ளல் பெருமான் நான் வருகிற வரை அங்கே ஒரு சித்தி வளாகத்திலே அருட்பெரும் ஜோதியை ஏற்றியிருக்கிறார். அங்கே பல பேர் வராங்க. அதுங்க அமைதியாக இருக்கணும். ஏன்னா வள்ளல் பெருமானோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்ற அந்த இடம். அங்கே நாம் அமர்ந்து உட்கார்ந்து தவம் செய்தால் புண்ணியம் நம் வாழ்க்கையிலே நம்மளுடைய ஜீவனை கரையேற்றுவதற்கான நிலை என்று சொல்லக்கூடிய அற்புதமான நிலை சித்தி வளாகத்திலே நடைபெறுகிறது. அதே போன்று இரவு 7:45 8:45 வரை 7 திரை விலகி உண்மையான நாணத்தை அருட்பெரும் ஜோதியை காட்டுறாங்க. சில பேர் முண்டி அடிச்சுக்கிட்டு விஐபி தரிசனத்தில் போகிற மாதிரி இப்போல்லாம் போகிறாங்க. நான் பார்த்தேன். அங்கே பார்க்கிற போது என் மனம் அங்கே ஜோதியை காட்டுவதை விட என் மனம் எனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த தீ மூச்சை கவனித்து என் மூச்சு மேலே போய் கீழே இறங்கி அந்த கதாகதம் செய்து பார். அப்போ அந்த கதாகதம் செய்தபோது அந்த பூர்ம நிலையை, புண்ணிய நிலையை உணரக்கூடிய ஒரு அற்புதமான பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடமாக சித்தி வளாகம் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது உண்மை, சத்தியம். ஆகவே உண்மையை உணர்ந்து கொள்வோம், நல்லதை தெரிந்து கொள்வோம். பசிபாடோடு நாம் நிறுத்திவிடக்கூடாது. அதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த அகவல் வரியின் மூலமாக நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே விரிந்து என்னுடைய அன்பே. என் அகத்திலே அரும்பாக தோன்றி மலராக என்னுள்ளே மலர்ந்து என் அகம் முழுவதும் விரிந்து பறந்து விளங்கும் என்னுடைய அன்பே. அப்படி நான் கதாகதம் எனக்குள்ளே அரும்புது, எனக்குள்ளேயே மலர்ந்தது, என்னையே விரிந்து அந்த பரம்பொருளான அருட்பெரும் ஜோதியிடம் என்னை சேர்க்கிற நிலைதான் அந்த யோகம், தவம் செய்வது. ஆகவே அந்த தவத்தை நாம் தொடர்ச்சியாக முழுமையாக மௌனமான நிலையிலே இருந்து பேச்சை குறைத்து மூச்சை கவனித்து அந்த ஏக இறைவனை அடைவதற்கான வழியை தேர்வோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்திலே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.